வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கரண்ட் பில் கட்டக்கூடிய நபர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அவசர அறிவிப்பு வந்திருக்கிறது. ஆகையால் கரண்ட் பில் கட்டக்கூடிய நண்பர்கள் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி அரசு வெளியிடக்கூடிய அனைத்து விதமான தகவல் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடுகளில் மின் கட்டணத்தை எப்படி குறைக்க வேண்டும் என்பதற்காக டிப்ஸ்களை பார்க்கலாம் மக்களே. அண்மை காலமாக பெரும்பாலானோருக்கு மின் கட்டணம் அதிகமாக வரும் நிலையில் இந்த ஒரு டிப்ஸ் அவர்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை மக்களே. வீட்டில் ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், ஏசி இருந்தாலே இரு மாதங்களுக்கு சேர்த்து மின் கட்டணம் ஆறாயிரம் முதல் எட்டாயிரம் வரை வருகிறது. இதை சமாளிக்க முடியாமல் நடுத்தர மக்கள்கள் அவதிப்படுகிறார்கள். மின் கட்டணத்தை குறைக்க தேவையில்லாத லைட், ஃபேன்களை அணைத்து வையுங்கள் என ஒரு அறிவுறுத்தல் இருக்கிறது. அதுபோல் குண்டு பல்புகளுக்கு பதிலாக எல்இடி பல்புகளை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது மக்களே. இரவு நேரங்களில் ஜீரோ வாட்ஸ் பல்புகள் பலனை தரும். சாதாரண பல்புகளை விட எல்இடி பல்புகள் ஆறு முதல் எண்பது சதவீதம் குறைவான மின்சாரத்தை பயன்படுத்தப்படுகின்றன அப்படின்ற மாதிரி செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. மேலும் அவை அதிக வெளிச்சம் தருகின்றன. அதோடு நீண்ட நாட்கள் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு சாதனமாக அமைகிறது மக்களே. எல்இடி பல்புகள் மற்றும் எல்இடி டியூப்லைட்டுகள் வழக்கமான விளக்குகளை விட மிக குறைவான வெப்பத்தை உருவாக்குகின்றன. இது வீட்டை குளிர்ச்சியாகவும் வைத்திருக்க உதவுகிறது மக்களே. இவை ஏர் கண்டிஷனர் அழுத்தத்தையும் குறைக்கும் என்றும் கூறுகிறார்கள். இந்த பல்புகளுக்கு டியூப்லைட்டுகளுக்கும் ஒரே தொழிற்சாலைகளில் தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டாலும் மின்னோட்டத்தை பயன்படுத்தி ஒளியை கொடுக்கும் திறன் இரண்டிற்கும் வித்தியாசமானது. எல்இடி பல்புகள், எல்இடி டியூப்லைட்டுகள் எது சிறந்தது? வீட்டில் தேவைக்கேற்ப அதை தேர்வு செய்ய வேண்டும் மக்களே. எல்இடி டியூப்லைட்டுகளை விட எல்இடி பல்புகள் அதிக மின்சாரத்தை பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் எல்இடி பல்புகள் குறைந்த வெளிச்சத்தையே கொடுக்கின்றன. ஒன்பது what LED டியூப்லைட்டுகள் விட ஒரு அறையில் குறைந்த வெளிச்சம் வேண்டுமென்றால் எல்இடி பல்புகளை பயன்படுத்தலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த எல்இடி விளக்குகளை பயன்படுத்தினால் உங்கள் மின் கட்டணம் நிச்சயம் குறையும். அதேபோல் அடிக்கடி ஃப்ரிட்ஜை திறந்து மூடாமல் இருப்பது, அதேபோல் ஒரே நேரத்தில் தேவையான அனைத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். வாஷிங் மிஷினில் துணியை அலசுவதற்கு, ட்ரை செய்வதற்கும் பயன்படுத்த வேண்டாம் என்றும் கூறுகிறார்கள். அதே போல ஏசி பயன்படுத்தினால் அதை முழு நாளும் பயன்படுத்தக்கூடாது. அதாவது கட்டாயம் ஸ்டெபிலைசரை உபயோகிக்க வேண்டும். தேவையில்லாத நேரங்களில் ஏசியை ஆஃப் செய்து விடலாம் மக்களே. ஏசி அறையில் ஃபேன் போடக்கூடாது. அதே போல வாட்டர் ஹீட்டர் பயன்படுத்தினால் தேவையான அளவு சூடுபடுத்துங்கள். எப்பொழுதும் ஆனில் வைத்து சூடாக்கி தண்ணீரை வீணடிக்க வேண்டாம். இப்படியெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ்களை ஃபாலோ செய்தால் நிச்சயம் கரண்ட் பில் குறையும் என்கிறார்கள் மக்களே. மறக்காமல் அடுத்த மாதத்திலிருந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.